உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏசப்பா, உங்களுடைய வார்த்தைகளுக்காய் நன்றி. நல்ல வார்த்தையை கொடுத்துருக்கீங்க இந்த காலை வேளையில. இந்த வார்த்தையை வச்சு எனக்கு நாள் ஃபுல்லா ஓட்டிடுவேன். ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நம்ம எவ்வளோம்மா பால் வாங்கணும்? இது அரை லிட்டரா ஒரு லிட்டராம்மா? சீக்கிரம் சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வந்துருவேன். ஒரு லிட்டரா? சரிம்மா, வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
புண்ணாக்கு மூட்டை வரலையா? என்ன சொல்றீங்க? அப்புறம் என்னது, மெட்ராஸ்ல தண்ணி வந்து டெம்போ இதுல போயிருச்சா? தண்ணியில போயிருச்சா? டிரைவரு டிரைவரு நாலு டயர் இல்லாம நின்றுட்டு இருக்கானா? என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி, சரக்கு எப்படியோ அனுப்பிடுங்க, அப்புறம் எப்படி வியாபாரத்தை பாக்குறீங்க? என் சரக்கும் வர மாட்டேங்குது, பணம் வாங்கிட்டீங்க, இப்ப என்னதான் பண்றது? ஐயோ, சரி இந்த டிரைவர் நம்பரால அனுப்பிச்சுடுங்க. சரி சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். எங்க பேனா எங்க வச்சிருக்கீங்க? பேனா எங்க? ஐயோ, மண்டையில சொல்லி வச்சிருக்கா. நான் சொல்ல சொல்லுங்க. பதினாறு முப்பத்தி ரெண்டு பதினாறு இருபத்தாறா? இது என்னது? ஹெல்ப்லைன் தமிழ்நாடு அரசு இலவச உதவி சேவையா? என்ன அட பாவமே, இது அந்த டிரைவர் முகாம்ல இருக்கிற நம்பரா? என்னன்னாச்சு நீங்க வைங்க என்னாச்சு? சை, என்னையா இது? இப்ப பார்த்தாலும் ஒரு வியாபாரம் இல்லை, எதுவும் இல்லை.
வீட்டுல வேற ஏதோ சொன்னாங்க, சரி ஏதோ சமாளிப்போம். அண்ணாச்சி அண்ணாச்சி ஒரு மசாலா பாக்கெட் கொடுங்க அண்ணாச்சி.
என்ன மசாலா வேணும்?
மசாலா, சட்டி மசாலா.
சத்தி மசாலாவா? ஆ, இந்தாங்க.
அப்புறம் ஒரு காலைக்கு பால் அண்ணாச்சி.
கால் லிட்டர் பாலா? கால் லிட்டர் பால்.
காபி கொடுங்க அண்ணாச்சி, புரு காபி.
புது காப்பியா?
ஆமாண்ணாச்சி.
நல்ல காலையில ஏன்ல உயிர் வாழ்க்கையா இருக்கும் புது காப்பில குடிச்சோங்க.
என்ன? அப்புறம் ஆலிக் டப்பா ஒண்ணு கொடுங்க அண்ணாச்சி.
ஏ, இது ஹார்லிக்ஸ் தானே? ஹார்லிக்ஸ் இது குடிச்சா செத்து போயிடும்ல.
அண்ணாச்சி
இது இது என்ன தெரியுமா? ஏன் நீங்க ஹார்லிக்ஸ்? ஆமா, ஹார்லிக்ஸ் தான்.
வீட்டுல ஏதோ கேட்க மறந்துட்டேன், இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அண்ணாச்சி.
என்ன பணத்தை மறந்துட்டியா?
போயிட்டு வரேன்.
ஏன் பணத்தை மறந்து வச்சுக்க? ஏன் காலையில இப்படி உயிரை வாங்குறீங்க? ஏன் இப்படி டென்ஷன் ஏத்துறீங்க? ஒரு மனுஷனை காலையில வந்ததுல ஒரே டென்ஷன் ஏத்திட்டே இருந்தா என்னதான் பண்றது? சரி, ஐயோ
என்ன அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி நீங்க வேற, நானே காலையில இருந்து ஒரே டென்ஷனா இருக்கேன்.
எல்லாம் பார்த்தா டென்ஷன் மாதிரி தெரியலீங்க.
அதுதான் அண்ணாச்சி ஒரே பிரச்சனையோ பிரச்சனை. கடையை மூடிட்டு பேச ஊர் பக்கமே விவசாயம் பண்ணாங்க.
சரி, உங்க பிரச்சனை உங்க இருக்கட்டும். ஒரு லிட்டர் பால் கொடுங்க அண்ணாச்சி.
ஒரு லிட்டர் பாலா? கையில பணம் வச்சிருக்கீங்களா?
பணம் இருக்கா அண்ணாச்சி? ஜிபே இருக்கா?
ஜிபே பணம் இருக்கா?
என்ன அண்ணாச்சி, அந்த காலம் மாதிரியே பணம் பணம் இருக்கிறீங்க. ஜிபே வாங்கி வைங்க அண்ணாச்சி.
ஜிபேவா ஏதோ ஒண்ணு வாங்கிக்கிறேன். சரக்கு போகும்போது ஜிபே வாங்கி வச்சிடறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, கொடுங்க கொடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, கொடுங்க.
இந்தாங்க.
என்னடா இது, ச்சே, ஒண்ணும் ஹலோ ஹலோ ஏ ப்ரோ, எங்க இருக்கீங்க ப்ரோ?
ஹலோ, சொல்றா. ப்ரோ வீட்டுல ப்ரோ.
ப்ரோ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ப்ரோ.
ஆ வந்தா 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 ப்ரோ.
சீக்கிரம் வந்துருவானா? வந்துட்டான் ப்ரோ.
ப்ரோ சொல்லு ப்ரோ.
என்ன ப்ரோ, நம்ம கிட்ட இவ்வளோ காசு இருக்கு, பணம் இருக்கு, ஆனா ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. என்ன பண்றதுனே தெரியல ப்ரோ.
விடு ப்ரோ, ஜாலியா ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோம்.
ப்ரோ ஏன் ப்ரோ நீ வேற, இப்பதான் நம்ம ட்ரிப்பு போயிட்டு வந்தோம், ஒண்ணுமே சரியில்லை.
மச்சான் இன்னைக்கு படத்துக்கு போலாமா?
படத்துக்கா?
வா மச்சான், ஜாலியா போயிட்டு வரலாம் மச்சான்.
ஏங்க நீங்க வேற, வேற ஏதாவது பண்ணலாமா ப்ரோ? எனக்கு ஒரு ஐடியா. நான் நெட்ல பார்த்தேன், ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒன்று நடக்குதான், ரேஸ் கோர்ஸ் பக்கம் தான், நம்ம டக்குன்னு போயிடலாம். அங்க வேணா போயிட்டு வருவோமா?
ப்ரோ செம்ம ஐடியா ப்ரோ, இப்பவே போலாம் ப்ரோ.
போயிடலாமா?
போயிடலாம் ப்ரோ.
சரி போயிடலாம் ப்ரோ. ப்ரோ சீக்கிரம் வாங்க, ஆரம்பிச்சிருவாங்க. ப்ரோ என்ன ப்ரோ, ஹாப்பி ஸ்ட்ரீட்னா தான் உடம்பு வலிக்குது.
ஆ மச்சான், ஆ மச்சான், உடம்பெல்லாம் எனக்கு வலிக்குது மச்சான்.
சரி என்ன பண்ணலாம் ப்ரோ? அடுத்து என்னமோ சொன்னீங்களே, எங்க போறது படத்துக்கா?
படத்துக்கு போலாம் மச்சான். வா மச்சான், பார்க்கலாம் மச்சான், வா மச்சான்.
டிக்கெட் கிடைக்குமா? டைம் வேற போலாங்க சரி வாங்க போலாம் ப்ரோ.
போலாங்கிறேன்.
சீக்கிரம் படத்தை போட்டு போறாங்க.
ஏய் படத்துக்கு.
ஏய் தலைவா, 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 சந்தோஷம் ப்ரோ. தலைவா வந்து ப்ரோ என்ன ப்ரோ படம் எப்படி முடிஞ்சு போச்சு?
தப்பே முடிச்சிட்டு
ஓ ப்ரோ, ஏன் ப்ரோ வந்தது காசு வேஸ்ட், அங்க போனா கை கால் வலிக்குது, என்ன பண்றதுனே தெரியல ப்ரோ.
என்ன ப்ரோ இப்படி சொதப்பிடுச்சு?
என்ன தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
ஏங்க நீங்க வேற, அம்மா
இல்ல மூஞ்சியெல்லாம் பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, உங்களைய பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரியே தெரியல.
மனுஷன் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில இருக்கா, ஒரு நிம்மதி இல்ல, வீட்டுக்கு போனா ஒரு சந்தோஷம் இல்ல.
அது சந்தோஷம் எங்க தம்பி போக போகுது பாத்துக்கலாம். சரி தம்பி, சரி எனக்கு முக்கியமான வேலையா பேங்க்ல ஒரு வேலை இருக்கு, மேனேஜர் வேற பார்க்கணும். சரி தம்பி வரட்டுங்களா?
ஆ சரி போயிட்டு வா.
என்னது இது வேற? என்னய்யா இந்த ஆளு இவ்வளோ சந்தோஷமா இருக்கான்? நம்மகிட்ட இவ்வளோ காசு பணம் சொத்து சுகம் அத்தனை இருக்கு, ஆனா ஒண்ணுமே இல்லையே. சரி விடு.
இங்கடா அந்த கணக்கு பாக்குற, டேய் வா கணக்கு விடுறா முதல்ல வந்து. இந்த பேங்க் மேனேஜரால சொல்லிட்டாங்கடா.
ஏய் இருங்க, வரேங்க, இருங்க.
டேய் ஆ எவன் எவ்வளவு பணம் வாங்கியிருக்கான்? ஏதாவது லிஸ்ட் கொடுத்தியா?
கணக்கு இருக்கு.
என்னடா குடு, முதல்ல குடு. இதான் லிஸ்டா?
ஆமாங்க.
லிஸ்ட் வச்சுதான் இங்க வாங்கியிருக்கான். சரி
சார் வணக்கம் சார். சார் சார் வணக்கம் சார்.
சார், வணக்கம் வணக்கம் வாங்க.
பரவாயில்ல சார், எனக்கு ஒரு முக்கியமான வேலையா வந்தேன் சார், உங்களை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆ ஆயிரத்தி ஆளாளுக்கு ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு சார்.
ஒரு
நீங்க எல்லாத்துக்கும் எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலைங்க.
சார் இல்லை சார், பரவாயில்ல சார். ஒரு சார் ஒரு ரெண்டே ரெண்டே நிமிஷம் கேளுங்க சார்.
ஆயிரத்தி எட்டு பிரச்சனை.
சார் ஒரு ரெண்டு நிமிஷம் கேளுங்க சார்.
என்ன ஐயா பிரச்சனை? என்ன சார் ரெண்டு நிமிஷம்?
ரெண்டே ரெண்டு நிமிஷம் சார்.
ரெண்டு நிமிஷம் எவ்வளவு வேல்யூ இருக்கும் தெரியுங்களா?
சார் இல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் கேளுங்க சார். டென்ஷன் ஆகாதீங்க சார், டென்ஷன் ஆகாதீங்க சார்.
சரி சொல்லுங்க என்ன?
சார் இல்ல சார், என்னோட பேங்க்ல செக்கு போட்டிருந்தேன் சார், பவுன்ஸ் ஆயிடுச்சுட்டாங்க.
சரி சொல்லுங்க என்ன? ஆ சரிங்க சரிங்க.
நம்ம செக்குக்கு வந்து பார்த்தேன், இந்த சார் பின்னாடி இருக்காரு சார்.
கொடுங்க கொடுங்க, பேரு ஃபர்ஸ்ட் கொடுங்க. அது முதல்ல பேர்
சரி பாருங்க சார், பாருங்க சார்.
சார் இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சைன் மிஸ் மேட்ச் ஆகிறதுனால இது சொல்லியிருக்கிறாங்க. அது நீங்க கொடுத்த கிட்ட தான் போய் பார்க்கணும்.
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்களே சார்?
எனக்கு அது தயவு செய்து ஆளை விடுங்க, அனுப்பணும்.
சார் இல்ல சார், நம்ம உங்களால தான் சார் சொன்னாங்க சார்.
யோ சொல்றேன், கிளம்பியா கிளம்பியா கிளம்பியா.
சரி இருப்பா இருப்பா இருப்பா, சரிப்பா டென்ஷன் ஆகாதீங்க, சரி பார்த்துக்கலாம்.
சரிப்பா.
இந்தாங்க இதை பிடிச்சிருங்க. மறக்காம வந்து நீங்க சாருக்கு தெரியாம சாரோட டேபிள்ல மட்டும் வச்சுருங்க.
சரி
உங்களை நான் தனியா கவனிக்கிறேன், சரிங்களா?
சரிங்க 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 சார். என்ன இது ஏதோ மெயில் வந்திருக்கு? என்ன என்னது இது? ஏதோ மெயில். ஆனா நம்ம ஒண்ணுமே சொல்லலையே. பிஏன்னு பேர்ல ஒருத்தன் அசிஸ்டன்ட் சுத்திட்டு இருப்பானே, எங்க அந்த அசிஸ்டன்ட் போனான் அவன்?
பாஸ் எங்க போன பாஸ் பாஸ் இங்க இருக்கீங்களா?
யோ இங்க இருக்கையா?
பாஸ் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க பாஸ்.
என்னையா முக்கியமான விஷயம்?
இங்க வாங்க பாஸ். நம்ம அன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று அப்ளை பண்ணுறது அப்ரூவ் இருக்கு பாஸ்.
அப்ரூவ் ஆயிடுச்சு.
ஆமாம் பாஸ்.
ஓகே ப்ரோ, அதுக்கான வேலையெல்லாம் பாருங்க.
பாஸ் சரி பாஸ், சரி பாஸ். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேன்.
என்னையா?
நம்மளோட நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், அது வேற லாஸ்ட்ல போயிட்டு இருக்குங்க பாஸ்.
ஆமா, எப்படியா லாஸ்ட்ல போச்சு?
பாஸ் எனக்கே புரியலைங்க பாஸ். எல்லாமே கரெக்டாக பண்ண நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாமே ரொம்ப சோகத்துக்கு ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு பாஸ்.
சரி, இதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பியா. இதுக்கு மேலே லாஸ்ட்ல போயிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க பாஸ், சரி பண்றேன் பாஸ், பண்றேன்
பாரு, இதை கரெக்ட் பண்ணு, இதை கரெக்ட் பண்ணு. இது லெஃப்ட்ல அப்ளை பண்ணு, லெஃப்ட்ல அப்ளை பண்ணு.
பாஸ்.
என்ன பண்ண?
பாஸ் ரொம்ப ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு பாஸ். அக்கௌண்ட்ல பாருங்க எல்லாம் கிரெடிட் கிரெடிட்.
ஏன் உடனே பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணியா? ஃபோன் பண்ணி கேளு சீக்கிரம்.
பாஸ் கொடுங்க பாஸ், கொடுங்க.
ஏறி அதுதான் என் ஃபோன்.
பிரதர், என்ன பிரதர் உங்களை நம்பி ஒரு செக்கை வாங்கிட்டு போனேன். எவ்வளவுக்கு செக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுதா பிரதர்? இங்க பாருங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு செக்கு கொடுத்தீங்க. நீங்க செக்கு கலெக்ஷன் ஆயிரும்னு சொல்லிட்டு.
சார் சார் எங்களுக்கே லாஸ்ட்ல போயிட்டு இருக்கீங்க. எங்க சார் சார்
இல்லைங்க தம்பி, இல்லைங்க, ஒரே நிமிஷங்க தம்பி, நம்ம உங்க பாஸ்கிட்ட பேசிடுறேங்க தம்பி, ஒரு அஞ்சே நிமிஷம் இருங்க தம்பி. சரி பிரதர், உங்கள்ட்ட தான் பேசுறேங்க பிரதர். ஒரு கோடி ரூபாய்க்கு செக்கு கொடுத்தீங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு கொண்டு போய் நானும் உங்களை நம்பி பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்தேன். அந்த பேங்க் மேனேஜர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர் போல தெரியுது. உங்க செக்கை என்னோட மூஞ்சிலே தூக்கி எறிஞ்சு போன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்றாரு? நீங்க தான் பதில் சொல்லலாம். இந்த செக்கை புடிச்சுக்கிட்டு எனக்கு வேற ஒரு செக்கை கொடுங்க பிரதர்.
இல்லை பிரதர், கரெக்டாக தானே சைன் போட்டு கொடுத்துருக்கேன்.
சைன் எல்லாம் கரெக்டா தான் போட்டுருக்கீங்க பிரதர். ஆனா உங்க அக்கௌண்ட்ல பணம் வேணுமில்லைங்க பிரதர்.
சார் எங்களுக்கே லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு சார், புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அப்படிங்களா? உங்களுக்கு லாஸா? உங்களுக்கு லாஸா?
எங்களுக்கே ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு.
உண்மையாவே தான் லாஸ்ன்னு சொல்றீங்களா, இல்ல என்னை ஏமாத்துறதுக்கு சொல்றீங்களா?
உண்மையாலுமே லாஸ் தான். இல்லை சார், உண்மையாலுமே லாஸ் தான்.
உண்மையாதான் லாஸ்ட்ல தான் போயிருக்கீங்களா? சரிங்க சரிங்க, பரவாயில்ல. சரி, இந்த ஒரு கோடி ரூபா தான் என்னோட லா- பெரிய மணிதான். சரி, இருந்தாலும் லாஸ்ன்னு சொல்றீங்க. சரிங்க.
என்னையா அந்த மனுஷன் லாஸ்ட்னு சொல்லி இவ்வளவு பெரிய பணத்தை அசால்ட்டா விட்டு போறாரு. என்ன பண்றது, நம்ம சொல்றதெல்லாம் அவர் கேட்பாரா?
இங்கதானே போட்டிருந்தாங்க. இங்கதானே போட்டிருந்துச்சு. யாரும் காணோம், ஒரு ஆளும் இல்லை. என்னது மணி ஆறு மணி ஆச்சு, யாரையும் காணோம். அண்ணாச்சி, அண்ணாச்சி, தம்பி நீ எங்கப்பா இருந்தீங்க?
அண்ணாச்சி, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஏப்பா நானே சந்தோஷம் இதெல்லாம் இருந்துட்டு ரொம்ப நிம்மதி இல்லாம உட்காந்துருக்கு. என்ன எதுக்குப்பா நீ பார்க்க வர?
அண்ணாச்சி, நீங்க இப்படி சொல்றீங்களா? இவ்வளவு பெரிய கடைக்கு ஓனர் நீங்க, கல்லால கோடி கணக்குல சம்பளம் வருது.
அட ஏப்பா நீ, எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தான் தெரியும். நீ எங்கப்பா இங்க வந்திருக்கிற?
நீங்க என்ன சொன்னீங்களோ அதே பிரச்சனை தான் எனக்கும்.
உனக்கும் பிரச்சனையா?
ஆமா அண்ணாச்சி.
சந்தோஷம் இல்லையா?
இல்ல.
என்னப்பா நீ, நீ தான் எப்பவுமே பைக்ல எடுத்துட்டு எங்கெங்க போவியே, சந்தோஷம் இல்லைங்கிற.
ஆமா, அப்பா காசு அவ்வளவு இருக்குது, இருந்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் இல்ல.
அப்படியா? என்னப்பா நீ சொல்ற?
ஆமா அண்ணாச்சி.
ஓ, பெரிய தொல்லையா இருக்கு, பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஆ, இது ஆள் ஏதோ நோட்டீஸ் வேற கொடுத்து போனோம். ஏதோ கண்ணப்ப ஏதோ கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடக்குதாமா. ஆ, சரி அங்கேயாச்சும் போய் பார்ப்போம். நன்றி, வாங்க, எப்படி இருக்கீங்க?
தலைவர் நீங்க எங்க இருக்கீங்க?
எங்கேயாவது நோட்டீஸ் போட்டு போனா ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, அதான் அந்த ப்ரோக்ராம் போய் பாட்டு வரலான்னு.
நானும் அதே தான் வந்தேன்.
அப்படிங்களா? நீங்க? ஆமா, நோட்டீஸ் அதான் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் சொன்னாங்க.
எனக்கு ஒண்ணும் தெரியலையே. அப்படிங்களா?
ஆ, சார் வாங்க, எப்படி இருக்கீங்க?
நீ- நீங்க என்னங்க என்னங்க பேங்க்ல பிரச்சனை?
நீங்க என்ன அந்த லோன் ஒண்ணு இஎம்ஐ கட்டாம இருக்கிறீங்க? ஆ? என்னங்க நீங்க இங்க சுத்திட்டு இருக்கிறீங்க? முதல்ல அந்த இஎம்ஐ எல்லாம் கட்டி விடுங்க, இல்லைன்னா எதாவது ஜப்தி பண்ணி விட்டுருங்க.
இது லோன் சரி சரி.
ஆ சரி வாங்க, ப்ரோக்ராம் போய் பார்ப்போம்.
ப்ரோக்ராம் எங்க நடக்குது?
சார் கண்ணப்பா இங்க வாங்க.
அப்படிங்களா? சார்.
நல்லா நல்லா இருக்கும். அதான் நீங்க நோட்டீஸ் கொடுத்தீங்க, அதான் வந்து
ஆமா, நோட்டீஸ்லாம் பா சார் நீங்களும் வந்தீங்களா?
ஆ ஆ பா
நோட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டீங்களா சார்? இல்ல நீங்க நீங்க இருந்த டென்ஷன் நோட்டீஸ் பார்த்துக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன் சார்.
அதான் நீங்க அடியில சொல்லிட்டு போயிட்டீங்களே.
ரொம்ப சந்தோஷம் சார். எப்படியோ சரி சார், எப்படியோ வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
உங்க எல்லாத்தையும் பார்த்ததுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்க வந்து வருஷம் வருஷம் இந்த கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமை தவறாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்க கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமுக்கு ஆபீசர் வந்திருக்கிறீங்க, நம்ம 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 தெருவு அண்ணாச்சி வந்திருக்கிறாரு, நம்ம பசங்க வந்திருக்காங்க ரெண்டு பேரு, அப்புறம் இந்த செக்கு எங்க பிசினஸ் மேன்லாம் வந்திருக்காங்க எங்க ஃபங்க்ஷனுக்கு. ஸோ எங்க ஃபங்க்ஷனை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி உங்க எல்லாத்தையும் வந்து உங்களை நான் welcome பண்றேன். Thank you very much. எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அண்ணாச்சி, நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, வாழவே முடியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கு, எப்படி நம்ம வாழ்ந்துடலாம், நமக்குன்னு ஒரு ஒருத்தர் இருக்காரு. அதனால இந்த இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னன்னு தெரியல, என் மனசுல இருக்கிற கவலை எல்லாம் போயிடுச்சு.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க அண்ணாச்சி.
கேட்டா அவ்வளவு பணம் இருக்குது, ஆனா சந்தோஷமே இல்லை என்னோட லைஃப்ல. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கு. நைட்டு ஃபுல்லா யோசிச்சுட்டே இருக்கேன். நைட் தூக்கமும் இல்லை. அவ்வளவு பணம் இருக்கு, ஆனா சந்தோஷம் சுத்தமா கிடையாது. ஆனா நீங்க மட்டும் எப்படி இந்த சந்தோஷமா இருக்கீங்க எனக்கு புரியல.
சார் அது இல்ல சார், அது வந்து ஒரு சீக்கிரம் இருக்கு சார்.
என்ன கொஞ்சம் பரவாயில்ல சொல்லுங்க சார்.
இல்ல சார், நான் சொல்லிடுறேன் சார், சீக்கிரம் சொல்லிடுறேன். இன்னைக்கு நீங்க போறதுக்குள்ளேயே நான் சொல்லிடுவேன் சார்.
எல்லாம் வந்தா சந்தோஷமா சொல்லுங்க சார்.
இல்ல நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே ஆவலா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். அந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு, சமாதானமா இருக்கிறதுக்கு, இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வர நிறைய பேர் வந்திருக்காங்க சார். உங்களை மாதிரியே நான் நிறைய பேருக்கு நோட்டீஸ் கொடுத்தேன், எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நிச்சயமா நான் சொல்லிடுவேன் சார். சார் ஒண்ணும் இல்லை சார், எங்கள்கிட்ட எங்க ஏசப்பா இருக்காரு. சமாதானத்தை தர்றவர் அவர் மட்டும்தான், சந்தோஷத்தை தர்றது அவர் மட்டும்தான். என்ன ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, என்ன மைண்ட்ல வந்து என்ன வந்து உங்களுக்கு கால்குலேஷன் நீங்க போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம அண்ணாச்சி மாதிரி நம்ம சார் வந்திருக்காரு, பிசினஸ் மேன்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே தம்பி வாலிப பசங்க இருக்கிறாங்க. ஸோ நீங்க எல்லாம் உங்களோட வழியில வந்து சந்தோஷத்துக்காக போய்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் நிரந்தரமான சந்தோஷம் இல்லை சார். நிரந்தரமான சந்தோஷத்தை தரவர் என்னோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நான் என் லைஃப்ல நான் வச்சிருக்கிறதுனால எனக்கு எது இல்லைனாலும் நான் சந்தோஷமா இருக்கேன் சார். ஸோ நான் இன்னைக்கு ஒண்ணு நான் நெ- இந்த ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன், நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள வருவீங்க. ஸோ நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமாவே சந்தோஷத்தை சமாதானத்தை தருகிறவர் அவர். அவர் உங்களுக்கும் சந்தோஷத்தை தருவார் சார். ரொம்ப நன்றி சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி.